الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: رجب شهر الله وشعبان شهري ورمضان شهر أمتي، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. ஆமீன். அவனது குறைவில்லா அன்பும் நிறைவான கருணையும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அவ்வழியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இன்னும் ஜும்மாவிற்கு வந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் வர இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக இஸ்லாமிய சமூக மக்களிடத்தில் அந்நிய கலாச்சாரம், வேற்று மதத்தினுடைய கொள்கையும் கோட்பாடுகளும் நிரம்பியதனுடைய வெளிப்பாடு அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த மாதங்களையும் இஸ்லாமிய புத்தாண்டையும் இஸ்லாத்தினுடைய வருடம், மாதங்கள், பிறை கணக்குகளை மறந்தே விட்டார்கள். எந்த அளவுக்கு வேற்று மத கொள்கைகள் பரவிவிட்டது என்று சொன்னால், அவர்களுடைய மாதங்களை கணக்கிட்டு அவர்களுடைய நாளை முன்னிறுத்தி இஸ்லாமியர்களுடைய நிகழ்ச்சிகளையும் தங்களுடைய வீடுகளில் அமைக்கக்கூடிய வைபவங்களை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். மார்கழி மாதம் எந்த ஒரு வியாபாரம் விளங்காது. பங்குனில வியாபாரம் செய்யறது நல்லதில்லை. தை பிறந்தா வழி பிறக்கும். இது இஸ்லாமியர்களும் தன்னுடைய வாழ்க்கை நெறியாக தன்னுடைய நிகழ்ச்சிகளில் கார்த்திகளை அந்த மாதத்தில் வச்சாதான் நம்மளுடைய நிகழ்ச்சி நல்லா இருக்கும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகுந்த கவலை, சோகம் என்னவென்று சொன்னால், இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு மாதமும் என்ன, குறிப்பாக இந்த மாதம் எந்த மாதத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை தெரியாது. மாதம் தெரிந்தால் என்ன பிறையில் இருக்கிறோம் என்பது கூட தெரியாது. நமக்கு ரெண்டே ரெண்டு பிறை தான் ஞாபகம் இருக்கும். ஒன்று ரமதானுடைய பிறை, இன்னொன்று துல்ஹஜ்ஜுடைய பிறை. ஏன்னா ரெண்டுல தான் நம்மளுடைய அமல்களும் நம்மளுடைய நமக்கும் அல்லாஹுக்கும் உண்டான தொடர்பு என்பது நீடித்திருக்கிறது. இந்த ரெண்டு மாதங்களை தவிர்த்து மற்ற பத்து மாதங்களில் பிறை தெரிகிறதா, பிறை தென்பட்டதா, அல்லது இது இந்த இந்த மாதம் என்ன மாதம் என்பது இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நமக்கு அதனுடைய அறிவு முழுவதுமாக எடுக்கப்பட்டு விட்டது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் வீற்றிருக்கக்கூடிய இந்த மாதம் ரஜபுடைய மாதம். இந்த மாதத்தை பற்றி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ரஜபுன் ஷஹருல்லாஹ், ரஜபுன் ஷஹருல்லாஹ், ரஜபுடைய மாதம் அல்லாஹுடைய மாதம், ரஜபுடைய மாதம் அல்லாஹுடைய மாதம். ஷாபான் ஷஹரி, ஷாபானுடைய மாதம் என்னுடைய மாதம். நபி நபி அவர்கள் சொன்னார்கள், ஷாபானுடைய மாதம் என்னுடைய மாதம். வ ரமதான் ஷஹ்ரு உம்மதி, ரமதானுடைய மாதம் என்னுடைய உம்மத்திற்கான மாதம், என்னுடைய உம்மத்தார்களுடைய மாதம். நபி அவர்கள் சொன்னார்கள், ரஜபில் யார் ரமதானை எதிர்பார்க்கிறார்களோ, ரமதானுடைய மாதத்தை கண்ணியம் செய்ய வேண்டும், ரமதானை நான் கண்ணியப்படுத்த வேண்டும், ரமதானை நான் குர்ஆனின் மூலமாகவும் அமலின் மூலமாகவும் நான் கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதாக ஆசை கொள்கிறாரோ அவர் ரஜபிலிருந்து அதற்கான முயற்சியை எடுத்துக்கொள்ளட்டும். ரஜபிலிருந்து அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொள்ளட்டும். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவார்கள் தன்னுடைய எழுத்திலே சொல்லும் பொழுது, யார் ரமதானை கண்ணியப்படுத்த முடியும் என்று சொன்னால், யாரால் ரமதானை கண்ணியப்படுத்த முடியும் என்று சொன்னால், யார் ரஜபையும் ஷாபானையும் கண்ணியப்படுத்தினார்களோ, யார் ரஜபிலும் ஷாபானிலும் அல்லாஹுடைய கட்டளைகளை மாறு செய்யாமல், பாவத்திலே ஈடுபடாமல், எந்த ஒரு அநியாயம் செய்யாமல், எந்த ஒரு புறமும் பேசாமல், யாருடைய சொத்தையும் அபகரிக்காமல் ரஜபிலும் ஷாபானிலும் தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் கழித்தவர்தான் ரமதானை கண்ணியப்படுத்த முடியும் என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார். ஆ கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது அல்லாஹுடைய மாதத்தில் இருக்கிறோம், அல்லாஹுடைய மாதத்தில் இருக்கிறோம். நபி அவர்கள் சொல்வார்கள், இந்த மாதத்தில் செய்யக்கூடிய நன்மைகளுக்கும் அல்லாஹ் பன்மடங்கான கூலிகளை தருகிறான். இந்த மாதத்தில் நோன்பு வைத்தால் பன்மடங்காக கூலி அவர்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் நஃபிலான தொழுகையில் தொழுதால் அவர்களுக்கு பன்மடங்காக கூலிகள் எழுதப்படும். அதே போன்று அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாப்பானாக. அல்லாஹ் இது போன்ற விஷயங்களை விட்டும் நம்மளுடைய நேரங்களையும் இரவையும் பகலையும் பாதுகாப்பானாக. யார் இந்த மாதங்களில் பாவங்களை செய்வார்களோ அவர்களுக்கு பன்மடங்காக பாவங்களும் எழுதப்படும், பன்மடங்காக பாவங்களும் எழுதப்படும். ஏனென்று சொன்னால் இந்த மாதங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறார். தன்னுடைய குர்ஆனிலே சூரா தௌபா என்ற அத்தியாயத்திலே சொல்லும் பொழுது, இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே மாதங்கள் என்பது இஸ்னா அஷர ஷஹரன், பன்னிரண்டு மாதங்களாக இருக்கிறது. ஃபீஹி அர்பஅத்துன் அஷ்ஹுர், அதிலே நான்கு மாதங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அந்த நான்கு மாதங்கள்ல முதலாவது ரஜப், இரண்டாவது ஷாபான், மூன்றாவது முஹர்ரம், நான்காவது ரமதான் என்பதாக சொன்னார்கள். நான்காவது ரமதான் என்பதாக சொன்னார்கள். யார் இந்த ரமதானை கண்ணியமான முறையில் அடைய வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் இந்த ரமதான் மாதத்தில் விதையிடட்டும் என்பதாக சொல்லுவாங்க. ரமதானுடைய மாதத்தில் நான் அறுவடை செய்ய வேண்டும், நன்மையான காரியங்களை செய்து நான் அறுவடை செய்ய வேண்டும், நன்மையான காரியங்களுக்கு நான் கூலி பெற வேண்டும் என்பதாக எந்த சமூகம் ஆசைப்படுமோ அவர்கள் ரஜபுடைய மாதத்தில் விதையிடட்டும், ஷாபானுடைய மாதத்தில் விதையிட்ட அந்த பயிர்களுக்கு தண்ணீர் ஊற்றட்டும், தண்ணீர் பாய்ச்சட்டும். ரமதான் மாதத்தில் கொளித்து இருக்கக்கூடிய அந்த பயிர்களை நீங்கள் அறுவடை செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுவாங்க.
நாம இஸ்லாமிய சொந்தங்களுடைய வழிமுறையே எப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா, ரமதானுடைய பிறை பார்க்கறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்குன்னா அப்பந்தான் நாம தயாராகும். ரமதான் வரப்போகுது, ரமதான் இன்னும் ரெண்டு நாள்ல வந்துடும். ரமதான் வந்துருச்சுன்னா எந்த பாவம் செய்ய முடியாது. ரமதான் வந்துருச்சுன்னா பீடி பிடிக்க முடியாது. ரமதான் வந்துருச்சுன்னா எந்த ஒரு செயலையும் நம்மளால செய்ய முடியாது என்பதாக ரமதான் வருவதற்கு முன்பாக இரண்டு நாட்களுக்கு முன்பாகத்தான் ரமதானுக்காக தயாராகின்ற சமூகம் எப்படி அல்லாஹுடைய உதவியை பெற முடியும்? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் ஏரோ ஏராளமான ஏராளமான நன்மாராயங்களை இந்த உம்மத்திற்காக கொடுத்திருக்கிறான். ஏராளமான நன்மாராயங்கள் ஹதீஸுடைய கிரந்தங்களில் வரலாற்று குறிப்புகளில் நாம் படிக்கும் பொழுது கண் கண்ணுடைய இமையை தூக்கும் அளவிற்கு ஆச்சரியப்பட்டு நாமே வெகைத்து போகும் அளவிற்கு ரஜபுடைய மாதத்தில் இஸ்லாமிய சொந்தங்களுக்காக அல்லாஹ் ஏராளமான பரக்கத்தை கொடுத்திருக்கிறான். உலமாக்கள் எழுதுவார்கள், ரஜபுடைய மாதம் பரக்கத்துடைய மாதம், ரஜபுடைய மாதம் பரக்கத்துடைய மாதம். யார் ரஜபுடைய மாதத்தில் பாவங்களை விட்டு நீங்கியிருப்பார்களோ, யார் ரஜபுடைய மாதத்தில் வியாபாரத்தில் அநியாயம் செய்யாமல் இருப்பார்களோ, யார் ரஜபுடைய மாதத்தில் தன்னுடைய உறவை பேணி வாழ்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தை இழுத்து கொண்டு வருகிறான், பரக்கத்தை இழுத்து கொண்டு வருகிறான். அதனுடைய வரிசையில் இந்த மாதத்தில் நடந்த ஏராளமான வரலாற்று நிகழ்வுகளை பதிவு செய்கிறார்கள் உலமாக்கள். இந்த மாதத்தில் தான் ஜெருசலம் வெற்றி கொள்ளப்பட்டது, பலஸ்தீனுடைய வெற்றி கொள்ளப்பட்டது, பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்ட மாதம் இந்த மாதம். சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் சிலுவை யுத்தத்தின் பேரில் ஏராளமான சங்கடங்கள், ஏராளமான உயிரிழப்புகளுக்கு பின்பாக ரஜபுடைய மாதத்தில் தான் பைத்துல் முகத்தஸை கைப்பற்றுகிறார்கள். ரஜபுடைய மாதத்தில் தான் எல்லா மக்களுக்கும் கிட்டத்தட்ட வரலாறுல பதிவு செய்கிறாங்க, எண்பத்தஞ்சு வருடங்கள் பைத்துல் முகத்தஸ்ல பாங்க ஒலி கேட்கப்படலை. எண்பத்தஞ்சு வருடங்கள் கிறிஸ்துவர்களால் ஆளப்பட்டு அநியாயக்கார அரசால் அந்த பைத்துல் முகத்தஸ் பூட்டி போடப்பட்டிருந்தது. எண்பத்தஞ்சு வருடங்கள் அந்த பள்ளியில் தொழப்படலை. எண்பத்தஞ்சு வருடங்கள் அல்லாஹுடைய வார்த்தைகள் அந்த மஸ்ஜிதில் சொல்லப்படலை. சுல்தான் அய்யூபி ரஹமு சலாஹுதீன் அய்யூபி ரஹமுல்லா அவர்களுடைய கரங்களால் பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டது. பள்ளிவாசலை திறந்து விட்டு எல்லா முஸ்லிம்களுக்கும் அனுமதி கொடுத்தார்கள். இன்னும் வேற வரிகளில் சொன்னோம்னு சொன்னா, மேராஜுடைய நாளில்தான் பைத்துல் முகத்தஸை திறந்து முஸ்லிம் மக்கள் அதிலே தொழுகை நடத்தினார்கள். இந்த வரலாறு நடந்தது இந்த ரஜபுடைய மாதம்.
நபியினுடைய ஏராளமான போர்கள், அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட போருடைய எண்ணிக்கை பதினேழு. அவர்களுடைய வாழ்க்கையில கடைசியாக இறுதியாக ஒரு போர்ல கலந்து கொண்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த போர் தபூக்குடைய யுத்தம். அந்த போர் தபூக்குடைய யுத்தம். முஸ்லிம் சமூகம் இதுவரைக்கும் உண்டான எதிரிகளை இதற்கு முன்பாக தபூக்குடைய யுத்தத்திற்கு முன்பாக இத்துணை லட்சம் எதிரிகளை யார் பார்க்கல, சஹாபாக்கள் கண்டதில்லை. அதே போன்று எதிரிகளை எதிர்கொள்வதற்காக முப்பதாயிரம் மேற்பட்ட நபர்கள் முஸ்லிம்களாக இருந்து தன்னுடைய படையை அமைத்துக் கொண்டதும் இதுதான் கடைசி படையாக இருந்தது. இப்ப தபூக்குடைய யுத்தம் யுத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக அவர்களுடைய வழமை என்னன்னு சொன்னா, எந்த இடத்துக்கு போறோம், எந்த இடத்துக்கு போய் போர் செய்ய போறோம் என்பதாக வெளிப்படையாக அறிவிப்பு செய்ய மாட்டார்கள். மக்கமா நகர்லையோ அல்லது மதீனாவில் இருக்கும் பொழுது மதீனாவில் இருக்கக்கூடிய நபி அவர்கள் வெளிப்படையாக நாம் இந்த இடத்துக்கு போய் எதிரிகளை அழிப்பு அழிப்பதற்காக, எதிரிகளிடம் நாம் சண்டையிடுவதற்காக, போர் புரிவதற்காக போகிறோம் என்பதாக யாருக்கு முன்பாக அறிவிப்பு செய்ய மாட்டாங்க. ஆனா தபூக்குடைய யுத்தத்திற்கு கிளம்புவதற்கு முன்பாக நபி அவர்கள் பிரகடனமாக சொன்னாங்க, நாம தபூக் என்ற இடத்துக்கு போறோம், தபூக்குடைய இடத்துல யாரை எதிர்கொள்ள போறோம், ரோம பேரரசை எதிர்கொள்ள போறோம் என்பதாக அந்த அறிவிப்பை செய்கிறார்கள். இந்த தபூக்குடைய யுத்தத்திற்காக உங்களால் முடிந்த எல்லா செல்வத்தையும் இந்த போருக்காக செலவு செய்யுங்கள். நிறைய சஹாபாக்கள் செலவு செய்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முழுசா கொடுத்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய செல்வத்துல பாதியை கொடுத்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களை பற்றி வருகிறது, இந்த போருக்காக மட்டும் மூன்று தடவை அவர்கள் செலவு செய்தார்கள். முதலாவதாக எட்டாயிரம் தங்க காசுகளை இந்த போருக்காக கொடுத்தார்கள். அதோடு திருப்பி அறிவிப்பு செய்யப்படுகிறது, இந்த போருக்காக நீங்க உதவி செய்யுங்க என்பதாக. மறுபடியும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நூறு ஒட்டகங்களை கொடுத்தார்கள். மறுபடியும் அறிவிப்பு செய்யப்படுகிறது, திருப்பியும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நூறு ஒட்டகங்களை, குதிரைகளை கொடுத்ததற்கு பின்பாக நூறு ஒட்டகங்களையும் பரி இந்த போருக்காக தியாகத்தின் அடிப்படையில் கொடுத்தார்கள். அதற்கு பின்பாக நபி அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு துஆ செய்தார்கள். உஸ்மானே, உன்னுடைய விஷயத்தில் அல்லாஹ் உனக்கு மன்னிப்பை வழங்கிவிட்டான், உன்னுடைய விஷயத்தில் அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். இதற்கு பின்பாக நீங்கள் எந்த பாவம் செய்தாலும் அல்லாஹ் உங்களை பிடிக்கப் போவதில்லை என்பதாக நன்மாராயம் கூறினார்கள். இந்த தபூக்குடைய யுத்தம் நடைபெறக்கூடிய அந்த நேரத்தில் நிறைய விஷயங்கள் இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிக்கக்கூடிய விஷயம், நபி அவர்கள் தபூக்குடைய யுத்தத்தில் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திற்கும் ஆலோசனை செய்தார்கள்.
எல்லா நமக்கு முன்பாக என்னென்ன காரியங்கள் நடக்க இருக்கிறதோ அந்த எல்லா விஷயத்திற்கும் நபி அவர்கள் சஹாபாக்களோடு மஷோரா செய்தார்கள். அந்த சமயத்தில் தான் எங்கு தங்க வேண்டும், எப்படி எதிர்கொள்ள வேண்டும், நம்முடைய படைகளை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எல்லா யுக்திகளையும் மஷோராவின் மூலமாகத்தான் முடிவு செய்யப்பட்டது. தபூக்குடி யுத்தத்தில் இருக்கிறாங்க. எல்லா சஹாபாக்களும் ரொம்ப தியாகத்தோடு, வெயிலுடைய தருணம், உஷ்ணமான காலம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுறாங்க, யா ரசூலுல்லாஹ், சஹாபாக்கள் தண்ணி இல்லாம ரொம்ப பஞ்சப்படுறாங்க, சஹாபாக்கள் தண்ணி இல்லாம ரொம்ப அவதிப்படுறாங்க, அவர்களுடைய சுய தேவைகளுக்கு கூட தண்ணி இல்லாமல் ரொம்ப அவதிப்படுறாங்க, நீங்க அல்லாஹ் இடத்துல துஆ செய்யுங்க, அல்லாஹ் உங்களுடைய துஆவை ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மஷோராவை கொடுத்தார்கள். நபி அவங்க தொழுது ரெண்டு ரக்காய் தொழுது துஆ செஞ்சாங்க. அந்த தபூக்குடைய இடத்துல முஸ்லீம்களுக்காக மட்டுமே அல்லாஹ் மழையை கொடுத்தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா தன்னுடைய ஒட்டகங்களுக்கு, தன்னுடைய வாகனங்களுக்கு, எல்லா வாகனங்களுக்கும் நீர் புகட்டினாங்க, தன்னுடைய தேவைக்கு குளிச்சு கொண்டாங்க. அது போக தன்னுடைய மீதம் இருந்த தண்ணீரை தன்னுடைய தோல்பை என்னென்ன பாத்திரங்கள் இருந்ததோ அந்த பாத்திரங்கள் அடைத்து வைத்துக் கொண்டாங்க. கொஞ்ச நாள் போணுச்சு. திருப்பி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவங்ககிட்ட வர்றாங்க, யா ரசூலுல்லாஹ், சஹாபாக்களுக்கு மத்தியில உணவு பஞ்சமாக இருக்கிறது, சஹாபாக்களுக்கு மத்தியில உணவு பஞ்சமாக இருக்கிறது, நீங்க அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க. எந்த அளவுக்கு பஞ்சம் சொன்னா அவர்களிடத்துல இருக்கக்கூடிய எல்லா உணவுகளும் தீர்ந்து விட்டது. சஹாபாக்களுடைய எண்ணம் இந்த அளவுக்கு மாறிடுச்சு. என்ன அப்படின்னா, அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒட்டகங்களை அறுத்து எல்லா நபர்களுக்கும் இறைச்சியாக பங்களித்து விடலாமா என்பதாக யோசனை செய்கிறார்கள். அது அப்படி செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா நம்மை யாரை எதிர்கொள்ள இருக்கிறோமோ, ரோம பேரரசை நாம் எதிர்கொள்ள இருக்கிறோம், அவர்களை எதிர்கொள்வதற்கு நமக்கு தடையாக இருக்கும். எனவே அதனை நீங்கள் தடுத்து விடுங்கள், அல்லாஹ்விடத்துல நீங்க துஆ செய்யுங்க. இருக்கக்கூடிய நபர்கள் முப்பதாயிரத்திற்கு மேற்பட்ட சஹாபாக்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, தபூக்குடைய யுத்தம் முஸ்லிம் சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பரக்கத்துடைய செய்தியை சொல்லுகிறது. முப்பதாயிரத்திற்கு மேற்பட்ட சஹாபாக்கள். நபி அவங்க உமர் ரலியல்லாஹு அவங்க இந்த விஷயத்தை சொன்ன உடனே எல்லா சஹாபாக்களையும் கூப்பிடுறாங்க. எல்லா சஹாபாக்களும் ஒரு அணியில நிற்கிறாங்க. ஒரு பெரிய தோல் பை விரிக்கப்படுது, தோலினாலான ஒரு விரிப்பை விரிக்கப்படுகிறது. நபி அவங்க அறிவிப்பு செய்யறாங்க, உங்களிடத்துல இருக்கக்கூடிய என்னென்ன உணவுப் பொருள் இருக்கிறோ எல்லாத்தையும் கொண்டு இதுல கொட்டுங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த தோல் விரிப்புல கொட்டுங்க.
அப்ப எல்லா சஹாபாக்களும் தங்களிடத்திலிருந்த ஒருத்தர் பேரிச்சம்பழம் கொட்டுறாரு, ஒருத்தர் பாலாடை, ஒருத்தர் தயிர், இது போன்ற உணவு பதார்த்தங்களை அந்த தோல் விரிப்புல கொட்டப்படுது. நபி அவங்க எல்லா உணவும் வந்ததற்கு பின்பாக அல்லாஹ்விடத்துல கையேந்தி துஆ செய்றாங்க. யா அல்லாஹ், இந்த உணவில் நீ பரக்கச் செய் என்பதாக துஆ செய்றாங்க. முப்பதாயிரம் சஹாபாக்களும் கொஞ்சம் கொஞ்சம் அளவிற்கு இருந்த அந்த உணவை கொண்டு முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் உணவை அருந்தி பசியாறினார்கள் என்பதாக வரலாறு பதிவு செய்யப்படும். இவ்வளவு பெரிய மகா பெரிய யுத்தம், இந்த சமூகத்திற்கு பரக்கத்தையும் அல்லாஹ்வுடைய உதவியையும் காட்டி தந்த யுத்தம் நடந்த மாதம் ரஜபுடைய மாதம். எல்லாம் இஸ்லாமிய வரலாற்றில இஸ்லாமியர்கள் வேணுமானால் இந்த இஸ்லாமிய புத்தாண்டையும் இஸ்லாமிய மாதங்களையும் பிறக்கணக்கையும் மறக்கலாம். ஆனால் இஸ்லாத்திற்காக, இந்த இஸ்லாமிய சமூகத்திற்காக அல்லாஹும் ரசூலும் கொண்டு வந்த பரக்கத்தும் அவனுடைய உதவிகளும் இந்த மாதங்களில் நிறைந்திருக்கிறது. எனவேதான் நபி அவர்கள் சொன்னார்கள், ரஜபுன் ஷஹருல்லாஹ், ரஜபுடைய மாதம் அல்லாஹுடைய மாதம். யார் அல்லாஹ்வை நாடி அவனுடைய விஷயத்தை, அவனுடைய தேட்டத்தை, அவனுடைய பொருத்தத்தை நாடி இந்த மாதத்தில் பாவங்களை விட்டொழிப்பார்களோ, இந்த மாதத்தில் அநியாயம் செய்யாமல் வாழ்வார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் அவனுடைய பொருத்தத்தை தருகிறான், அதோடு பரக்கத்தான வாழ்க்கையும் தருகிறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னு சொன்னா, நபி அவர்கள் ஆமினா அம்மையாருடைய வயிற்றுல கருவாக உருவான மாதம் ரஜபுடைய மாதம். நபி என்ற நூர், நபி என்ற பிரகாசம் ஆமினா அம்மையாருடைய கருவுல உண்டான அந்த மாதம் எந்த மாதம் சொன்னா ரஜபுடைய மாதம். நமக்கெல்லாம் ஒரு சின்ன கவலை வந்துருச்சு, நமக்கெல்லாம் ஒரு சின்ன வேதனை வந்துருச்சு, நோய் வந்துருச்சுன்னு சொன்னா நாம என்ன செய்வோம்? முதல்ல ஈமானுள்ள மக்கள் முதல்ல என்ன செய்வாங்க? ஒரு டம்ளர் எடுப்பாங்க, சூரா ஃபாத்திஹா ஓதுவாங்க. அந்த சூறாவுடைய ஓதி அந்த தண்ணீரை ஊதி குடிச்சிட்டோம்னு சொன்னா மனசு நிம்மதியாயிரும், இன்ஷா அல்லாஹ் என்னுடைய நோய் சரியாயிரும் என்ற எண்ணம். சூரா ஃபாத்திஹாவை பற்றி சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட குர்ஆனுடைய உம்முல் கிதாப் என்பதாக சொல்லுகிறார்கள். முழு குர்ஆனுக்கும் தாயாக இருக்கக்கூடியது சூரா ஃபாத்திஹா. இவ்வளவு பிரகாசம் உள்ள, இவ்வளவு பிரம்மாண்டமான சூறாவை அல்லாஹ் எந்த மாதத்தில் இறக்கினான்? இந்த ரஜபுடைய மாதத்தில் இறக்கினான். இந்த ரஜபுடைய மாதம் மாதங்களில் ஏழாவது மாதமாக இருக்கிறது. ரஜபுடைய மாதம் மாதங்களில் ஏழாவது மாதமாக இருக்கிறது. அல்லாஹ் வானத்தை ஏழாக படைத்திருக்கிறான். அல்லாஹ் வானத்தை ஏழாக படைத்திருக்கிறான். பூமியை அல்லாஹ் ஏழாக படைத்திருக்கிறான். இந்த வார நாட்களை அல்லாஹ் ஏழாக படைத்திருக்கிறான். ரஜபுடைய மாதமும் ஏழாவது மாதமாக இருக்கிறது. எனவேதான் நபி அவர்கள் சொன்னார்கள், ரஜபுன் ஷஹருல்லாஹ், ரஜபுடைய மாதம் அல்லாஹுடைய மாதம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்மளுடைய வாழ்க்கையில எந்தெந்த சங்கடங்கள் வருகிறதோ, எந்தெந்த துன்பங்கள் வருகிறதோ, எல்லா துன்பத்திற்கும் சங்கடத்திற்கும் அல்லாஹ் தீர்வை கொடுக்கக்கூடியது. ரெண்டு ரக்காய் தொழுதுட்டா அல்லாஹ் நான் எல்லாத்தையும் சரியாக்கிடுவான்.
ரெண்டு ரக்காய் தொழுதுட்டா அல்லாஹ் எல்லாத்தையும் சரியாக்கிடுவான். ஏதோ ஒரு சங்கடம் வந்துருச்சு, ஏதாவது ஒரு தேவை வந்துருச்சு, நாம என்ன நினைக்கிறோம்? ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு போவோம், ரெண்டு ரக்காயத்து தொழுதுட்டு போவோம், அந்த காரியம் இலகுவாக இருக்கும் என்பதாக உள்ளத்தில் யோசனை வருகிறது, ஆசை வருகிறது, அதையும் நாம் செயல்படுத்துகிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஃபிரௌனுடைய ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களுடைய எல்லா சூழ்ச்சிகளையும் தாங்க முடியாமல், அவர்களுடைய தொல்லைகள், அவர்களுடைய துன்பங்கள் எல்லா விஷயத்தையும் தாங்க முடியாமல் அல்லாஹ் இடத்துல முறையிடுறாங்க. யா அல்லாஹ், ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரையும் அழிச்சிரு, ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரையும் அழிச்சிரு, எங்களால தாங்க முடியல, எங்களுடைய ஆண்களை தனியாக பிரித்து விட்டார்கள், எங்களை பெண்களை என்ன செய்யறாங்க, தனியாக பிரித்து விட்டார்கள், அதிலே அவர்கள் மூலமாக வரக்கூடிய ஆண் குழந்தைகளை கொன்று விடுகிறார்கள். இது போன்ற ஏராளமான முறையீடுகளை, சங்கடங்களை அல்லாஹ்விடத்திலே வைக்கும் பொழுது அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்ன வார்த்தை, நீ என் என்னுடைய வணக்கத்தின் விஷயத்தில் நீ என்ன செய், அதிலே உறுதியாக இரு. உனக்கு வணக்கமாக கொடுக்கப்பட்ட தொழுகையின் விஷயத்தில் நீ உறுதியாக இரு. அந்த தொழுகையினுடைய பாக்கியத்தினால்தான் அல்லாஹ் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஃபிரௌனுடைய கூட்டத்தாரை நைல் நதியில் மூழ்கடித்தது இந்த ரஜபுடைய மாதத்தில். இந்த ரஜபுடைய மாதத்தில் அப்படிப்பட்ட நமக்கு உயர்ந்த மனதுக்கு நிம்மதியான ஒரு தொழுகையை கொடுத்தது அல்லாஹ் இந்த ரஜபுடைய மாதத்தில். மிஅராஜ் இறங்கிய மாதம் இந்த ரஜபுடைய மாதம், மிஅராஜுடைய இரவு உட்பட்ட மாதம் இந்த ரஜபுடைய மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை அல்லாஹ்விடத்திலிருந்து வாங்கி கொண்டு சஹாபாக்கள்கிட்ட வந்து கொடுக்கிறாங்க. நமக்கு அல்லாஹ்வுடைய கடமையினால், அல்லாஹ்வுடைய கிருபையினால் நமக்கு ஐந்து வேளை கடமையான தொழுகை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய தேவை, இந்த வார்த்தையை நன்காக கவனிக்க வேண்டும். சஹாபாக்கள் சொல்றாங்க சஹாபாக்கள் சொல்றாங்க தொழுகையை எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்யும் பொழுது மதீனமா நகர் முழுக்க சஹாபாக்கள் சந்தோஷத்தால் ஈதை போன்று பெருநாளை போன்று நாங்கள் குதூகலமாக இருந்தோம். எல்லாரும் முஹம்மன் சொல்லி கொண்டிருந்தோம், சலாம் சொல்லி கொண்டிருந்தோம், எங்களுக்குள்ளாக ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொண்டிருந்தோம். இந்த நிகழ்வை பார்த்த யூதரில் சிலர் கேட்கிறாங்க, இந்த இன்னைக்கு என்ன நடந்துச்சு? மதீனமா நகர் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சஹாபாக்களும் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களே, இந்த நிகழ்வுக்கு காரணம் என்ன? அப்ப சஹாபாக்கள் அந்த யூதர்கிட்ட சொல்றாங்க, நாங்க எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நோய், எங்கள வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கடன், எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சங்கடம், எல்லா விஷயத்திற்கும் நாங்க என்ன செய்வோம், நபிட்ட முன் வச்சு நபி எங்களுக்காக துஆ செய்வார்கள். அந்த சங்கடத்தையும் நோயையும் நாங்கள் நீங்குவதற்காக நாங்கள் உதவி தேடுவோம். இதன் இந்த நாளுக்கு பின்பாக, இன்றைய நாளுக்கு பின்பாக நாங்கள் நபியிடம் எங்களுடைய தேவையை முன்வைக்க தேவையில்லை, மாறாக எங்களை படைத்த இறைவனிடம் எங்களுடைய தேவையை முன்வைப்பதற்காக அல்லாஹ் எங்களுக்கு தொழுகை என்ற பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார்.
இதை கேட்டதற்கு பின்பாக யூதர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு மட்டும் இது போன்ற நாள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம். அந்த நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம். எங்களுடைய தேவைகள், எங்களுடைய சங்கடம், எங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் முறையிடுவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக, ஒரு பொருளாக அல்லாஹ் தொழுகையை கொடுத்திருக்கிறான். அந்த தொழுகை இறக்கப்பட்டது இந்த ரஜபுடைய மாதம். எல்லா பொக்கிஷங்களும் எல்லா பரக்கத்தும் கொடுத்த இந்த இஸ்லாமிய சமூகம் இந்த தொழுகையின் விஷயத்தில் எப்படி இருக்கு? இந்த தொழுகையினுடைய விஷயத்துல எப்படி இருக்கிறோம்? அல்லாஹ் இந்த தொழுகையை அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் உண்டான தொடர்புக்குண்டான பேசு பொருளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். நாம் இந்த தொழுகையை எந்த இடையில வச்சிருக்கிறோம், எந்த தராசுல வச்சிருக்கிறோம், எவ்வளவு கண்ணியமாக வச்சிருக்கிறோம்? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒன்னு பத்துக்கு பயான் தானே, ஒன்னு பத்துக்கு பயான் தானே, தொழுகை இல்லையே. ஒன்னு பத்துக்கு பயான் தானே, தொழுகை இல்லையே. ஜும்மாவுடைய நாளினுடைய தொழுகையே நம்மளுடைய உள்ளத்துல அதற்குண்டான மதிப்பு இல்லை அப்படின்னு சொன்னா மற்ற நாளுடைய தொழுகை எந்த இடத்தில் நாம் வைத்திருக்கிறோம்? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபி அவர்கள் சொல்லுவது போன்று யார் ரமதானை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறார்களோ, யார் ரமதானை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் இந்த ரஜபுடைய மாதத்தையும் ஷாபானுடைய மாதத்தையும் கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதாக சொல்வார்கள். அந்த வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. அந்த வாழ்க்கை நமக்கு தந்தருள் புரிவானாக. ஏராளமான சங்கடம் நம்மளுடைய வாழ்க்கையில, சுயமாக வாழ்க்கையில வாழக்கூடிய நேரத்தில், தருணத்துல நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் ஏராளமாக இருக்கிறது. சமூகம் சார்ந்த சங்கடங்கள் ஏராளமாக இருக்கிறது. எல்லா சங்கடத்தையும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அல்லாஹ் எதுல வச்சிருக்கிறான்? தொழுகையில தான் வச்சிருக்கிறான். அல்லாஹ் தொழுகையில தான் வச்சிருக்கிறான். துருக்கியில ஒரு மிகப்பெரிய ஆலிம் சொல்வாரு, முஸ்லீம் சமூகத்திடத்துல சிரியால அடிக்கப்படுறாங்க, பலஸ்தீன்ல அடிக்கப்படுறாங்க, எல்லா முஸ்லீம் நாடுகள் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சிதையுடப்படுறாங்க. முஸ்லீம் என்று பெயர் சொன்னாலே அவர்களுக்கு கேவலப்படுத்தப்படுது. அவர்களுடைய கண்ணியம் எந்த இடத்துல தேடணுமோ அந்த இடத்துல முஸ்லிம் சமூகம் தேடல. எனவே அவர்கள் இழிவாக்கப்படுகிறார்கள், அவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், அவர்கள் நசுக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய கண்ணியம் அல்லாஹ் எங்க வச்சிருக்கிறான்? பள்ளிவாசல்ல வச்சிருக்கிறான். அவர்களுடைய தொடர்பு தொடர்பு பணத்தை விட்டு விட்டு தொழுகையில் சேரும் பொழுது அல்லாஹ் கண்ணியத்தை கொடுக்கிறான். அவர்களுடைய நிவாரணத்தை மருந்தில் தேடுவதை விட்டு தொழுகையில் வைத்திருந்தால் அல்லாஹ் நிவாரணத்தை கொடுக்கிறான். அது சொல்லுவாங்க கடைசியாக ஒரு வார்த்தை, ஃபஜ்ருடைய தொழுகையில் இருநூறு குடும்பம் இருக்கிறது. ஃபஜ்ருடைய தொழுகையின் சமயத்தில் முழு பள்ளிவாசலும் நிரம்பி விட்டால் முஸ்லிம் சமூகத்திடத்தில் ஆட்சியும் அதிகாரத்தையும் அல்லாஹ் கொடுத்து விடுவான் என்பதாக சொல்வார்கள். ஆ கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்மளுடைய வாழ்க்கையில பொக்கிஷமாக கொடுத்த இஸ்லாமும் அல்லாஹும் கொடுத்த மாதங்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அதை முன்னிறுத்தி நம்மளுடைய வைபவங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய வாழ்க்கையில் அவன் நாடக்கூடிய, அவன் பிரியப்படக்கூடிய செயல்பாடுகளை நம்மின் புறத்திலிருந்து ஏற்படுத்தக்கூடிய நல்ல நசீபை தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் சுன்னத்.